நம்ம தேறிட்டோம்னு சொல்லிட முடியாது. சுய பரிசோதனையில தேர்றதுக்கு ஒரே ஒரு அளவுகோல், ஒரே ஒரு இலக்கணம் ஒண்ணுதான். என்ன? நம்ம வாழக்கூடிய இந்த துன்யா நம்ம சந்திக்க போகக்கூடிய ஆகிரத்தை விட மட்டமானது. இதான் இது இருக்கணும். சுய பரிசோதனைக்கு ஒரு பெரிய அளவுகோல் உரைகள் என்னன்னு சொன்னா, நிறைய இபாதத்து செய்யறோமா? அதல்ல. யாரும் செய்யலாம். முனாஃபிக்கு செய்யாத இபாதத்தா? முனாஃபிக்குகள் இபாதத் ஷஹீதா இருக்கா எத்தனை பேர்? அல்லாஹ் தூக்கி மூஞ்சில எரிஞ்சிருவான். இந்த இபாதத்துகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு தேவை கிடையாது. எந்த இபாதத்து? அந்த நம்பிக்கை இல்லாத இபாதத்து. இந்த துன்யா அற்பமானது, ஆகிரத்து நிலையானது. இதுதான் Islam த்தினுடைய அளவுகோல். ஒருத்தன் தன்னை பரிசோதித்து பார்ப்பதற்கான உரைகள் இந்த ஒரு நம்பிக்கை தான். நம்மிடத்திலே துன்யாவை விட ஆகிரத்து பெருசு நம்ம நினைக்கிறோமா, ஆகிரத்தை விட துன்யா பெருசு நினைக்கிறோமா? இந்த ஒரு அளவுகோல்ல நீங்க உரசி பாருங்க, தேரவே மாட்டோம். 1000த்துல 999 தேர மாட்டோம். எல்லாருடைய உள்ளங்கள்லையும் ஆகிரத்தை விட துன்யா மேலோங்கி நிக்கிற நம்ம Thowheedh சொல்லிக்கிறோம். விரல ஆட்டினா Thowheed, நெஞ்சில கையை கட்டினா Thowheed, கபர் வணக்கம் இல்லைன்னு சொன்னா Thowheed, தொப்பி போடாம இருந்தா Thowheed, அவ்வளவுதானே? இதெல்லாம் யாருக்கு நீ போட்டா என்ன, போடாட்டி என்ன? இதுல என்ன அல்லாஹ்வுக்கு கிடைச்சிட போகுது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல்ல இதை எதிர்பார்க்கிறான். இது கரெக்டா பேசிக் ஒழுங்கா இருக்கணும், அஸ்திவாரம் சரியா இருக்கணும். நீ உயிரையே கொடுத்தா கூட நீ பெருமை கொடுத்தா தூக்கி மூஞ்சில எறிஞ்சிருவான் அல்லாஹ். நீ வாரி வாரி சொத்துக்களை எல்லாம் அள்ளி எரிச்சிருக்க, இந்த உலகத்து புகழ் உனக்கு பெருசா தெரியுது, அங்க கிடைக்கிற சவாபு பெருசா தெரியல, போடான்றுவான். என்னடா எனக்காடா கொடுத்த, எனக்காக வாரி வாரி கொடுத்தியா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இல்லையா, மறுமை நாளில் ஒரு ஷஹீத், ஒரு பெரிய வள்ளல், பெரிய பணக்காரன், ஒரு பெரிய மார்க்க அறிஞன் கொண்டாந்து நிப்பாட்டப்படும். அல்லாஹ் விசாரிப்பான், என்னப்பா உயிர் தியாகி என்ன பண்ண, என்ன பண்ண? நான் உசுரைய கொடுத்தேன். உசுரை கொடுத்தப்ப யாரு கொடுத்த? நீ யாருக்கு கொடுத்த? எனக்கா வேண்டியா? இல்லையே. கொடுக்க போகும் போதே என்ன நினைச்சுக்கிட்டு போன? நம்மளை எல்லாரும் வீரன்னு சொல்லணும், நம்மளை எல்லாரும் பாராட்டணும், நம்மள மாதிரி வீரன் இல்லைன்னு சொல்லணும். அதுக்கு தானடா கொடுத்த. அதான் எல்லாம் சொல்லிட்டாங்களே, மறை இங்க வர்ற, இங்க ஒண்ணும் கிடைக்காது, ஓடு. வீரன் சொல்லிட்டாங்க, உலகத்துல சொல்லிட்டாங்க, ஓடு. பணக்காரனை கூப்பிடுவான் அல்ல, என்னப்பா நிறைய கொடுத்தன, செல்வத்தை கொடுத்தன, என்ன பண்ண? என்ன பண்ணனா அள்ளியில கொடுத்தன, அள்ளியில கொடுத்த நஷ்டம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. எது கொடுத்த? வள்ளல்னு பேர் வாங்கணும், போஸ்ட் அடிச்சு ஒட்டணும், இறை இல்ல கொடை இல்ல, கொடை வள்ளலே, அந்த வள்ளலே, இதுக்கு தானே கொடுத்த, ஒட்டிட்டாங்க இல்ல போஸ்டரு, அப்புறம் என்ன இங்க வர்ற? நல்லா கேட்பான், முடிஞ்சிருச்சுல்லப்பா, இங்க என்னத்துக்கு வர்ற? மார்க் அறிஞர், நீ என்னப்பா பண்ண? என்ன பண்ணனா ஊர் ஊரா போன, கத்தனை பிரச்சாரம் பண்ண, எத்தனை பேரை நேரான வழி கொண்டு வந்திருக்கிறேன். அப்படியா? இதெல்லாம் பண்ணணும் நெசந்தான். எதுக்கு பண்ண? எனக்கு வேண்டியா? நீ எனக்காக பண்ணுன?
இந்த உலகத்துல உன்னை அறிஞன் என்று பாராட்டணும். இவர் மாதிரி உண்டாங்க, இந்த மாதிரி யாருக்குங்க பேச முடியும், இந்த மாதிரி யாருங்க கருத்து சொல்ல முடியும், இதுக்கு தான் சொன்ன படாது அல்லாஹ் சொல்லுவான். அப்ப எதுக்காக இது அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, இவர்கள் செய்த காரியங்கள் எல்லாம் நல்ல காரியமா தெரியுது, இவர்களுக்கு துன்யாவை விட ஆகிரத்து பெருசா தெரியல. அல்லாஹ் கொடுப்பான அந்த பரிசு அது சின்னதாகவும் இங்க கிடைக்குமே புகழ் அது பெருசாகவும் தெரிஞ்சு. அல்லாஹ் கொடுப்பான வள்ளலுக்கு 1க்கு 100, 700, 7000, 70,000, 7 லட்சமா அது சின்னதாகவும் இங்க ஒட்டுவான போஸ்டர் அது பெருசாகவும் அவனுக்கு தெரிஞ்சு. அல்லாஹ் கொடுப்பானே அதான் சதக்கத்தும் ஜாரியா மாதிரி நிலையான அது வந்துகிட்டே இருக்கும் அந்த நன்மை. கல்வியை கற்றுக் கொடுத்தா நான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன், அந்த நன்மை எனக்கு. நீங்க அவருக்கு கற்றுக் கொடுப்பீங்க, அதுவும் எனக்கு தான். அவர் இன்னொருத்தர் கற்றுக் கொடு, அதுவும் எனக்கு தான். இப்படி ராயல்டி மாதிரி குவியுமே. இந்த நன்மையை விட 4 பேர் பேசுவானே பெரிய திறமைசாலி, அதுதான் எனக்கு பெருசா தெரிஞ்சு போ அப்படின்றான் அல்லாஹ். அப்ப இந்த எல்லாத்துக்கும் உரைகள் நம்ம சுய பரிசோதனை செய்யக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு அமல்களை பற்றி சுய பரிசோதனை செய்வதை விட நம்முடைய உள்ளத்தை பற்றி, அஸ்திவாரத்தை பற்றி சுய பரிசோதனை செய்வோம். அந்த அஸ்திவாரத்தின் அடிப்படையில காலையிலிருந்து இதுவரைக்கும் சொன்ன செய்திகள் இருக்க, அதெல்லாம் அந்த அஸ்திவாரம் உள்ளத்துல இருந்து நீங்கள் செஞ்சாதான் அது பயன் தரும். இந்த அஸ்திவாரம் இல்லாம நீங்க அவ்வளவை செஞ்சீங்க, காலையிலிருந்து இதுவரைக்கும் சொன்ன எல்லாத்தையும் செஞ்சீங்க, ஆனா துன்யாவுக்கா செஞ்சீங்க, ஆகிரத்து பெருசு நினைச்சு செய்யல. அல்லாஹ்விடத்துல அரை காசுக்கு அதுக்கு மதிப்பு கிடையாது. அப்ப இந்த துன்யா ஆகிரத்துங்கிறத உரசி பார்க்கிற அந்த அளவுகோலைத்தான் இன்றைக்கு நம்ம சுய பரிசோதனைக்கு எடுத்துக்கொள்வோம். முதலாவது சுய பரிசோதனைக்கு இந்த அளவுகோல்ல துன்யாவுல முக்கியமானது காசு. துன்யாவை விவரமா பேசுவோமே, துன்யான்னு மொட்டையா பேசாம துன்யாவுல விவரமா பேசுவோம். எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கிறோம்னு சொல்லக்கூடிய நம்ம காசு வந்தவன என்ன பண்றோம்? அப்ப எங்க Quran Hadhees இந்த பொருளாதாரம் வரக்கூடிய எல்லாத்துலயும் பேசுவான். பெரிய தர்க்கம் என்ன, இந்த மாற்று கருத்து உடையவன்ட்ட போய் அடுக்கடுக்கு ஆதாரங்கள் எடுத்து வைப்பார். இந்த பார் 12:44 பார், புகாரை பத்தியா இவ்வளவும் சொல்லக்கூடிய நீ சில்லறேன்னு வரக்கூடிய நேரத்துல அங்க எப்படி நீ போயிடுற? அப்ப Quran ஐ பத்தி பேச சிந்திச்சு பாத்தியா, Hadhees ஐ பத்தி சிந்திச்சு பாத்தியா? Thowheedh பேரு சொன்னார், அழகா சொன்னார், வரதட்சணை வாங்குறாண்டு. இதுல உரசி பார்க்க இங்க தெரிஞ்சு போயிருது, இவன் Thowheedh கிடையாது, நடிக்கிறான் இவன். இந்த Thowheedh யாருக்கு வேணும்? நீ அல்லாஹ் அந்த காசுதான் எனக்கு பெருசு, அல்லாஹ் பெருசு இல்ல, அல்லாஹ்வுடைய உத்தரவு பெருசு இல்ல. இந்த பெண்களுக்கு நான் வரதட்சணை வாங்காம இருந்தா அல்லாஹ் எனக்கு தரப்போறானே, அது எனக்கு பெருசு இல்ல. இங்க கிடைக்குமே ஒரு 50,000 ரூபாய், அது எனக்கு பெருசு. இங்க கிடைக்குமே 5 பவுன் நகை, அது எனக்கு பெருசு. இங்க கிடைக்கிற கார் பங்களா அது பெருசு. இங்க கிடைக்கிற விசா எனக்கு பெருசு. அவன் தரக்கூடிய பெருசு இல்லைன்னு நீ நினைச்ச பிறகு இந்த Thowheedh அவனுக்கு வேணும். நீ கபருக்கு போகாம இருந்தா என்ன, நீ போனா என்ன, நீ தொழுதா என்ன, தொழாம இருந்தா என்னங்கிற. அல்லாஹ்வுக்கு எதுக்கு தேவை? நீ நெத்திய வச்சோடனே அவனுடைய கிரேட் ஏறி போயிருதா?
நம்முடைய நெத்தியை கொண்டு நிலத்தில் வச்ச உடனே அப்படி அல்லாஹ்வுக்கு கிரேடு ஏறி போயிரும். ஒத்தருமே நெத்தியை வைக்கலன்னு கிரேடு இறங்கி போயிருமா? போடான்ற அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னாங்க, உலகத்தில் உள்ள அவ்வளவு பேரும் தீர்மானம் பண்ணி, ஏகமனத தீர்மானம் பண்ணி, ஒரு பைய இனிமே கடவுளை வணங்குறது இல்ல அப்படின்னு நீ முடிவெடுத்தாலும் அல்லாஹ்வுடைய தர்ஜாவுல ஒரு கடுகளவு மயிரளவு கூட குறைச்சிடாது. ஒரு ரூபாய் வணங்காம போ, அவன் கிரேடுல ஒண்ணும் குறைஞ்சிடாது. அல்ல எல்லாரும் ஏகமனத தீர்மானம் பண்ணி 24 ஹவர்ஸ் நெத்திய நிலத்துல வச்சுக்கிட்டு இருப்போம் அப்படின்னு நீ முடிவெடுத்தாலும் அவனுடைய கிரேடுல மயிரளவு கூட ஏறாது போ, மயிரளவு கூட அதிகமாகாது. எதுக்கு அவனுக்கு இது தேவை? முதல்ல நீ படிக்க வேண்டிய பாடம் என்ன? Thowheedhனா முதல்ல படிக்கிற பாடம் என்ன? துன்யா என்பது அற்பம், ஆகத்து என்பது மகத்தானது. இதான் அளவுகோல். இந்த அளவுகோல் இல்லாம எந்த இபாதத்தும் இந்த நம்பிக்கை இல்லாம எதுவும் அல்லாஹ்ட்ட ஈடுபடாது. அப்ப இந்த தொழுகையெல்லாம் நாம் அல்லாஹ்வுக்கு செய்யறோமா என்று நம்மளை உரசி பார்க்கிறதுக்கு இந்த காசுல எப்படி நடக்கணும்னு நமக்கே தெரிஞ்சு போயிடும். ஆக நம்ம அல்லாஹ்வுக்கு தொழுது இருந்தா இந்த 50,000 ரூபாய்க்கு நம்ம எப்படி அடிமையானோம்? அப்ப நம்ம தொழுது ஏமாத்திற்கு தொழுது இருக்கிறோம். நம்ம மனசாட்சி தீர்ப்பு சொல்லுதா இல்லையா? பெண் வீட்டாட்டுக்கு அது எப்படி செய்யணும்? இந்த வாங்குறது இந்த ரெண்டு சைஸுக்கு வாங்குறது, இந்த ஓப்பனா டிக்ளேர் பண்ணி வாங்குறானே அவனையாச்சும் மன்னிச்சிடலாம். அவன் வாங்குறோம்னு சொல்லிட்டு வாங்குறான், வாங்கவும் செஞ்சுட்டு நம்மளை ஏமாத்தவும் செய்யலாம் பாருங்க. ரெண்டு கூட்டம் இவன் வாங்கவும் செஞ்சுட்டு அல்லாஹ் மேல சத்தியங்கிறாங்க. இவன் ஏகத்துவாதி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் வாங்கவில்லைங்கிறான். எத்தனை கல்யாணங்கள்ல கலந்துட்டு காரி துப்புனாங்க எங்களை. நீங்க சொல்ல வச்சு நாங்க கலந்துக்குருவோம், கலந்துட்டு போனோம்னு கடிதம் வரும். நீங்க பெருசா புகழ்ந்துட்டு போனீங்களே, அவர் எவ்வளவு வாங்கினார் தெரியுமா? அண்டர் கிரவுண்ட்ல எவ்வளவு வாங்கினார் தெரியுமா? மறைமுகமா வாங்கின உங்களுக்கு தெரியுமா? அப்புறம் விசாரிச்சா வாங்கியிருக்கிறாங்க. விசாரிச்சு பார்த்தா வாங்கியிருக்கிறான். அப்ப காரி துப்புற மாதிரி. அப்ப வாங்கல அல்லாவின் மீது ஆணையிட்டு பொய் வர சொல்றீங்க, இது என்ன Thowheed நான் கேட்கிறேன். நம்மள்ட்ட என்ன இத்தனை வருஷம் 20 வருஷம் ஆழமா ஊண்டி போன Thowheedல என்ன பயன்? இந்த Thowheed என்ற மரம் இதயத்துல இருந்திருந்தா அதனுடைய கிளைகளை காண, அதனுடைய பூவை காண, அதனுடைய கனியை காய ஒன்னையும் காணாம வெறுமனே வேறு ஊண்டி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கமே தவிர அதனால வரக்கூடிய பயன்கள் வெளியில தெரியலையே. அப்ப இந்த காசு பெரிய அளவுகோல். பொருளாதாரத்துல ஒருத்தன் எப்படி நடக்கிறான்னு பார்க்கணும். அந்த நேரத்துல எனக்கு துன்யா பெருசு ஆகிரத்தை சிறுசு நடந்துட்டா முடிஞ்சு. இவனோட எல்லா செயலும் இப்படிதான் அல்லாஹ் இடம் போடுவான். ஏன்னா அல்லாஹ் கல்ப பாக்குறான், அவனுக்கு தெரியும் நீ என்ன ஆள் எனக்கு தெரியும், உன் மனசு எனக்கு தெரியாதா, சில்லறைக்கு தான் அம்புட்டு வேஷம் போட்ட அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தூக்கி எறிஞ்சிருவானே. அப்ப இந்த வரதட்சணைய இன்னைக்கு வரைக்கும் ஒழிக்க முடியல. பேசுறோம், பெரிய பந்து அடிச்சுக்கிறோம். அவர் சொன்ன மாதிரி நகை வேணா தொகை கொடுன்னு கேட்கிற மாதிரி, தொகை வேணா நகை கொடுவா, இப்படி இந்த மாதிரி பல வகையில காசா கேட்கிறாங்க. நகை வரதட்சணை ஒண்ணு வேணாம், நீங்க உங்க பொண்ணுக்கு போடுறத போடுங்க, அதுக்கு அர்த்தம் வேற, போடுறது அனுப்பி விட்டுருன்னு அர்த்தம். போடாம அனுப்புனா வீட்டுக்கு வந்துருவான். இப்படி சொல்லி போடுறத நீங்க என்ன சொல்றேங்கிற, போடுறத போடுவான், இவ்வளவு சொல்லுவா, நீ போடுறத போடுங்க, நீங்க என்ன சும்மா அனுப்பிட போறீங்க? இதெல்லாம் கேட்கறதானே. இப்படி கேட்கறது அல்லது பணக்கார வீட்டை பார்த்து தேர்ந்தெடுக்கிறது.
வரதட்சணை வாங்க மாட்டேன். ஆனா எப்படி தேர்ந்தெடுப்ப? அடே, பணம் வச்சுக்கிறவன் எப்படி கொடுத்து நாளைக்கு 1000 மாப்பிள்ளை வாங்குவான், அவனுக்கு வாழ்க்கை கிடைக்கும். பணம் வச்சுக்கிறவனுக்கு அவன் வந்து யார வேணாலும் வாங்க முடியும், எத்தனை லட்சம் கொடுப்பான். நீ வரதட்சணை வாங்காதவனாக இருந்தா யாருக்கு கொடுக்க முடியாதோ, யாருக்கு மாப்பிள்ளை கிடைக்காதோ அப்படி நீ தேர்ந்தெடுத்தேன்னு சொன்னா நீ அல்லாஹ்வுக்காக.